ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கல்கத்தாலேருந்து ஹைதராபாத் லோடை இறக்கிட்டு ஹைதராபாத்தில் வந்துட்டு நம்ம ஆயுத பூஜைக்கு வண்டியை நல்லா கழுவிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து நிறையா பூ மாலை இதெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு நம்ம வண்டியை வந்துட்டு டெக்கரேஷன் பண்ணுறோங்க. அதாவது திண்ணீர், சந்தனம் அதெல்லாம் வச்சுட்டு நம்ம டயருக்கெல்லாம் அப்ளை பண்ணிட்டு சந்தனம்லாம் சுற்றி வச்சாச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குங்குமமும் வச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா, உங்கள் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் மாலை ஒன்று கொடுத்தாங்க. அது பெரிய சைஸ் மாலை அப்படியே நம்ம வண்டியில் ரெண்டு மர கண்ணாடியில் கட்டி இருக்கலாம் பார்த்தா லென்த்து பத்தலைங்கிறனால சரி நம்ம வைபர்லேயே கட்டிடலான்ட்டு வைபரில் கட்டிட்டு, ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாலை, அதாவது ஹைதராபாத் சைடு இந்த மாதிரி மாலை தான் நமக்கு கிடைக்கும். ஸோ க டிரான்ஸ்போர்ட்டில் கொடுத்தாங்க, ஓகேன்ட்டு வாங்கியாச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு சைடுமே நம்ம ஆறு வீலுக்குமே எலுமிச்சம்பழம் வைக்கிறோம். மொத்தம் ஏழு எலுமிச்சம்பழம், ஒன்று ஸ்டேரிங் வண்டிக்குள்ளே வச்சுட்டு மிச்ச எலுமிச்சம்பழத்தெல்லாம் நாலு வீலுக்கும் வச்சுட்டு நம்ம வண்டியை மூவ் பண்ணுறோங்க. மூவ் பண்ணிட்டு நம்ம டிரான்ஸ்போர்ட்டருக்காக வந்தாங்க, சாமி கும்பிட்டு. பட் இவர் தான் நம்மளோட டிரான்ஸ்போர்ட்ரு. அப்புறம் இங்கே உள்ள டிரைவர்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.